Hi friends, மோதலும் காதலும் வரும் வாரங்களில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். போட்டி வைக்கிறாங்க. அதில் வேதாவும் விக்ரமும் சூப்பராக ஆடுறாங்க, பாடுறாங்க, எல்லாத்துலேயுமே அவங்க தான் ஜெயிக்கிறாங்க. ஆனால் அவங்களோட இணைய ஆடுன இன்னொரு ஜோடி என்ன பண்ணுறாங்க, செம்ம டென்ஷன் ஆயிடுறாங்க. தோற்று போன ஆத்திரத்தில் அப்படியே விக்ரம்கிட்ட போய் சண்டை போடுறாங்க. டேய் தோத்தா தோத்தேன்னு ஒத்துக்கிட்டு போ, நான் ஜெயிச்சிருக்கேன் விளையாடி, ஏன்ட்ட ஏன் சண்டைக்கு வர்ற அப்படின்னு விக்ரம் பதிலுக்கு சண்டைக்கு போகிறாங்க. விக்ரம் பயங்கரமாக சண்டை போட்டோன்னே அந்த ஜோடியில் அந்த ஆம்பளை என்ன பண்ணுறாங்க, நீ பெரிய யோக்கியமா, நீ என்ன பெரிய ஆளா, நீ உன் பொண்டாட்டி கூட ஒத்துமையாக ஒன்றாவா வாழ்கிறீங்க, சும்மா நடிக்கிறீங்க, நீங்கள் பேசுனதெல்லாம் நாங்கள் கேட்டிருக்கோம், அதனால் நீ வந்து பேசுறதுக்கு ரைட் சைடில் அப்படிங்கிற மாதிரி மட்டமாக கேவலமாக நிறையாவே பேசிடுறாங்க. அந்த புருஷனும் பொண்டாட்டி ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிடுறாங்க. பெருசாக கை கலப்பு வந்துடுது. அங்கே விக்ரம் அப்பா வர்றாங்க, எல்லாரையும் சமாதானப்படுத்தி அனுப்பி வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் விக்ரமை பார்த்து பேசுகிறாங்க, ஏப்பா அந்த பையன் சொன்னதில் என்னப்பா தப்பு இருக்குது, என்னப்பா நீங்களும் சொல்கிறீங்க? ஆமாப்பா நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா சந்தோஷமாக வாழ்கிறீங்களா? இல்லை இல்லை அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா நாங்கள் சந்தோஷமாக தான் இருக்கோம். சந்தோஷமாக இருக்கீங்கப்பா, ஆனால் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றா வாழ்கிறீங்களா? இல்லை இல்லை அப்படிங்கிறாங்க. விக்ரம் அப்படியே முகத்தை தொங்க போட்டுறாங்க. நான் சொன்னது உண்மைதானே, எந்த நாயும் உன்னை பற்றி பேசாது, நீ சீக்கிரமே வேதாவை ஏற்றுக்கப்பா, வேதா ரொம்ப நல்ல பொண்ணு, இந்த வீட்டுக்கு நல்ல மருமகளாக இருக்கா, உன் குழந்தைக்கு தாயாக இருக்கிறா, உனக்கு ஒரு நல்ல மனைவியாக தான் நடந்துட்டு இருக்கா, அதுவும் உனக்கு நல்லா தான் தெரியும், இந்த வீட்டுக்கு என்னென்ன நடந்திருக்கா, ஏன் உன் அக்காவுக்கே சிறந்த ஒரு தங்கச்சி மாதிரி இருந்து நல்லது பண்ணியிருக்கா, ஏப்பா இன்னும் அவளை ஏற்றுக்க மாட்டேங்கிற அப்படிங்கிறாங்க. அப்படியே விக்ரம் குழம்பி போயிருக்காங்க. நீ நல்லதா முடிவேடு, நான் நம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அந்த சமயம் விக்ரம் ஃப்ரெண்டு வசந்த் வராங்க. டேய் என்னடா குழம்பி போயிருக்கா, என்னடா மச்சான் அப்படிங்கிறாங்க. இல்லடா அப்பா அந்த மாதிரி சொன்னாங்க, இந்த மாதிரி சண்டை நடந்துச்சு, எல்லாத்தையும் எடுத்து சொல்கிறாங்களா, அப்பா சொன்னது கரெக்டு தானே, டேடி சூப்பராக கரெக்டாக சொல்லியிருக்காங்க, நீ வேதா சிஸ்டரை ஏற்றுக்கடா அப்படிங்கிறாங்க. எப்படிடா எனக்கு தயக்கமாக இருக்குது, நீங்கள் பாரு உன் மனசில் வேதா இருக்காளா இல்லையா அதை மட்டும் சொல்லு, வேதா அப்படின்னு எல்லாத்தையும் நினச்சி பார்க்குறாங்க. கண்டிப்பாக வேதா என் மனசில் இருக்குது அப்படின்றாங்க. அப்புறம் என்னடா தயக்கம், இன்னும் ஏன் தயங்கிட்டு இருக்க, போய் உன் மனசில் உள்ளதை சொல்லு, உன் லவ்வை சொல்கிறா அப்படின்னு சொல்லி நல்லா சொல்லி கொடுக்குறாங்க, ஏற்றி விட்றாங்க. அதே வேகத்தோட போகிறாங்க வேதா கிட்ட. வேதாட்ட போய் வேதா உங்ககிட்ட ஒன்று சொல்லணும் அப்படிங்கிறாங்க. ஆனால் என்னன்னு கேட்குறாங்க, சொல்ல முடியாமல் தவிக்கிறாங்க. சே என்ன இது, எதுவுமே சொல்ல முடியாமல் போகுதே அப்படின்னு புலம்பி போகிறாரு. எப்படியாவது சொல்லி ஆகணுமே அப்படின்னு சொல்லிட்டு வேதாவை தனியாக கூப்பிட்டு போகிறாங்க. என்ன விக்ரம் சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. இல்லை வேதா நான் ஒன்று சொல்லுவேன், சொல்லு. நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டோம். ஆமாம், இப்போ ஊரில் இப்போ வீட்டில் நடந்த சண்டையெல்லாம் பார்த்தியா? ஆமாம் இங்கே சண்டை நடந்துச்சு, நம்ம ஏன் நம்ம இப்படி தயங்கி தயங்கி பேசுகிறாங்க, ஏன் சொல்லுங்க என்னாச்சு? இல்லை நம்ம ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிச்சிருக்கு, உனக்கு பிடிச்சிருக்கா என்னைய, யார் பிடிக்கலன்னு சொன்னால் பிடிச்சிருக்கே அப்படிங்கிறாங்க. என் மனசில் நீ இருக்க வேதா, அதனால நான் உன்னை லவ் பண்ணுறேன் அப்படின்றாங்க. வேதா அப்படியே அதிர்ச்சியாக பார்க்குறாங்க. நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து வாழ்க்கையை ஆரம்பிப்போமா அப்படிங்கிறாங்க. வாழ்க்கையை ஆரம்பிப்போமான்னு சொன்ன உடனே வேதாவுக்கு தூக்கி போட்டுருது. ஐயோ என்ன இப்படி கேட்குறாரு அப்படின்ட்டு. வேதா என்ன நான் ஏதாவது தப்பாக கேட்டேன்னா? நான் ஒன்றும் மனசார ஊருக்காகலாம் கேட்கல, நான் மனசார எனக்காக கேட்குறேன், நீ வேணும் வேதா, நம்ம ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ்வோமா அப்படிங்கிறாங்க. வேதா என்ன சொல்ல போகிறாங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.